Two point oh.
சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் இதுக்கு முந்தின வீடியோக்களில் சண்டை சேவல்களை பற்றி பல வீடியோக்களை பதிவிட்டிருக்கோம். அதில் இன்னைக்கு சண்டை சேவலுக்கு எப்படி அவ்வையம் வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் வழக்கமாக சில கோழி பண்ணை ஃபார்ம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவங்க ஒரு கணக்கு சொல்லியிருப்பாங்க. பத்து பொட்டைக்கு ஒரு சேவல், அஞ்சு பொட்டைக்கு ஒரு சேவல் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம சேவல் சண்டை சேவலில் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் நம்ம ப்ரீட் பண்ணோம்னா அது கறிக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். உங்ககிட்ட வாங்குறவங்களும் சேவலை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. சில சேவல் கலை வல்லுநர்கள்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கறிக்கு தான் ஆகும். கட்டாயமாக ஒரு பொட்டைக்கு ஒரே சேவல் தான் போடணும். அது ப்ரீட் ஆகிட்டு இருக்கிறப்ப அந்த சேவல் வேறு பொட்டையை மிதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் அதிலிருந்து இறங்குற குஞ்சுகள் பயங்கர வீரியமாக இறங்கும். ஒரு பெட்டைக்கு பயன்படுத்திட்டு அடுத்த பெட்டைக்கு ப்ரீடிங் போடுறப்ப அந்த இன்வெர்ட்டிங் கேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவலுக்கு கண்டிப்பாக ஒன் வீக்காவது நம்ம கொடுக்கணும். நார்மலாகவே கோழிகள் எல்லாமே ரொம்ப கூச்ச சுபாவம் உடையவை. அது வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்துலேருந்து ரொம்ப இருட்டான இடத்துல தான் அது வந்து முட்டையிடவோ இல்லை அவ்வையம் படுக்கிறதுக்கோ விரும்பும். அந்த மாதிரி இடத்த அதுக்கு நம்ம ஏற்படுத்தி தரணும். அப்படி நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறப்ப தான் அந்த பெட்டை வந்து ஒழுங்காக அவ்வையம் படுத்து ஒழுங்காக குஞ்சு பொரிக்கும். இல்லைன்னா ஒன்று முட்டையை உடச்சிரும், இல்லை பாதியிலே ஒழுங்காக அவ்வையம் படுக்காமல் எந்திரிச்சு ஓடி வந்துடும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்துடும். இதே மாதிரி பெட்டையை அவ்வையம் படுத்திருக்கிற இதில் வந்து ஒரு இரும்பு துண்டு ஒன்று போடணும். எதுக்காக இந்த இரும்பு துண்டு போடுறோம்னா இடி மின்னல்லேருந்து முட்டைகள் பாதிப்படைகிற தாக்கத்தை வந்து இது கம்மி பண்ணும். அதுக்காக ஒன்று கட்டாயமாக போடணும். இது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுத்துட்டு எர்த் பாயிண்ட் ஒன்று அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிங்க. முட்டை லேயர் லேயராக இருக்கும். ஃபஸ்ட்டு மேலே ஓடு இருக்கும், அதுக்குள்ளே வெள்ளைக்கரு ஒரு படலம் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து மஞ்சக்கரு கொஞ்சம் டென்ஸ் லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். இதில் அந்த வெள்ளைக்கருலேருந்து மஞ்சக்கருக்கு ஒரு கொடி மாதிரி போதில்ல, அதுதான் வந்து உயிர் உருவாகிற கரு மாதிரி. கரெக்டாக சொல்லணும்னா மனுஷனுக்கு தொப்புள் கொடி மாதிரி. நம்ம முட்டையை வெளில எடுக்கக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது, ஆட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணம். நம்ம எடுத்து சேக் பண்ணுறப்ப அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆகிடும். அந்த படலம் மாதிரி இருக்கிறது உடஞ்சிருச்சுன்னா அந்த முட்டை வந்து அவிஞ்சு போயிடும், அப்படி இல்லைன்னா கெட்டு போயிடும். இதனால தான் முட்டையை வந்து கையில் எடுக்கக்கூடாது, ஆட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீ வைக்கோலில் அவ்வையம் வையி, இல்லை மரத்தூளில் அவ்வையம் வையி, இல்லைன்னா அரிசி உம்மியில் அவ்வையம் வையி, குஞ்சு நல்லா பொரிக்குன்னு சொல்லுவாங்க. தப்பி தவறி அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. அது சண்டை சேவல்னு நம்ம வளர்க்குற வழக்கமாக வளர்க்குற நாட்டுக்கோழி முட்டையை கூட நம்ம அந்த மாதிரி அவையத்தில் வைக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பான ப்ராசஸ். அது ஏன்னு இப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கே புரியும் பாருங்கள். ஆக்சுவலாக அந்த முட்டையுடைய ஓடு இருக்குல்ல, அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு கடினமான திடப்பொருளாக நமக்கு தெரியும். ஆனால் அந்த முட்டை ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக மைனூட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹோல் இருக்கும். அந்த ஹோல் வழியாக தான் அந்த உள்ளே இருக்கிற குஞ்சு உருவாகிறதுக்கு தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் அதே ஹோல் வழியாக தான் அது அந்த கார்பன் டை ஆக்சைடையும் வெளியே தள்ளும். அப்படி தள்ளுறப்ப என்ன ஆகும்னா, அந்த வெ ஓடு இருக்குல்ல, வெள்ளை ஓட்டு மேலே அந்த மரத்தூளோ உமியோ போய் ஒட்டிக்கும். மறுபடியும் ஆக்சிஜன் உள்ளே போகாத மாதிரியும் உள்ளே இருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளில வராத மாதிரியும் அதை அடைச்சிக்கிறதுனால அந்த முட்டை அவிஞ்சு வீணாக போயிடும். ஆக்சிஜன் இல்லாமல் எந்த ஒரு உயிரினமுமே உருவாக முடியாது. முட்டை குஞ்சு பொரிக்கிற தத்துவமும் பேசிக் தத்துவமே இதான். சரிப்பா, அப்போ எதில் தான் அவையம் வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக மணலில் மட்டும்தான் வைக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, மண் வேற, களிமண் வேற, மணல் வேற. நாம் மணலில் மட்டும்தான் அவையம் வைக்கணும். மண்ணையே நாலு வகையாக பிரிப்பாங்கன்னு வச்சிங்களேன். இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருக்கிறது கிராவலு. கிராவல்னால் எந்த சைஸில் இருக்கும்னா, நம்ம காங்கிரீட்டுக்கு சிப்ஸு யூஸ் பண்ணுவோன்னு சொல்லுவோம்ல, அந்த சைஸில் இருக்கும். அதை நம்ம அவையத்துக்கு யூஸ் பண்ணோம்னா கோழி முட்டை போடுறப்பயே அது வந்து அந்த முட்டை ஓட்டை உடைச்சிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மூணாவதாக இருக்கிறத பாருங்களேன், அது பேர் வந்து சில்ட்டு. சில்ட்டுனா மண். அதனுடைய பார்ட்டிகல் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். எந்த அளவுக்கு சின்னதுன்னா, நான் அந்த முட்டை ஓட்டு மேலே சின்ன சின்ன ஓட்டை இருக்குன்னு சொன்னேன்ல, அதை விட சின்னதாக இருக்கிறதுனால இதில் அவையம் வச்சாலும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆக்சிஜன் உள்ளே போகாத மாதிரியும் கார்பன் டை ஆக்சைடு வெளில வராத மாதிரியும் பாதிப்பு வந்துடும். கடைசியாக இருக்கிறது பாருங்கள், கிளே. கிளேனா களிமண். அதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. சில்ட்டுக்கே அந்த பிரச்சனைனா இது வந்து அந்த பார்ட்டிக்கலை விட இன்னும் சின்ன பார்ட்டிக்கலு. இப்போது நடுவில் ரெண்டாவதாக இருக்கிற அந்த சாண்டை பாருங்கள். சாண்டுனா மணல். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை ஓட்டு மேலே சின்ன சின்னதாக ஓட்டை இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த ஓட்டையை விட கொஞ்சம் மட்டும் பெருசாக இருக்கும். அதனால் நம்ம முன்னோர்களும் சரி, அதை அவையம் வைக்கிற ப்ராசஸே இதுதான், மணலில் வைக்கணும். இந்த படத்தை பாருங்கள், இதில் காவிரி ஆறுடைய அமைப்பு கொடுத்துருப்பேன். இது வெறும் அமைப்பு மட்டும் இல்லை, தமிழ்நாடுடைய மண் அமைப்புகளுக்கும் இந்த காவிரி ஆறுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதில் மேலே மழை பெஞ்சி தண்ணி அடிச்சுக்கிட்டு வரப்ப கல், மணல், மண், களிமண் எல்லாமே அடிச்சுட்டு வரும். ஃபஸ்ட்டு கல் ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால கல்லை வந்து ஃபஸ்ட்லேயே விட்டுட்டு போயிடும். இந்த மேட்டூர்லேருந்து பவானி வரலும் பார்த்தீங்கன்னா ஆற்றுல பார்த்தீங்கன்னா வெறும் கல்லு கல்லாக கிடக்கும். அதுக்கு இது ஒரு காரணம். அடுத்து கல்லை விட கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறது என்னது, மணல். அந்த மணலை வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து திருச்சி வரலும் அப்படியே அது சைஸுக்கு தகுந்த மாதிரி விட்டுட்டு போயிடும். திருச்சியை தாண்டி போகிறப்ப அது வந்து மண். கடைசியாக பார்த்தீங்கன்னா களிமண் தீ திருவாரூர், நாகப்பட்டினம் சைட்லாம் போனீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு களிமண் தான் இருக்கும். இந்த மாதிரி விட்டுட்டு போகிறப்ப தமிழ்நாட்டில் மணலுக்கு ஃபேமஸான இடம் கரூர் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி சாவக்கட்டுக்கு ஃபேமஸான இடமும் கரூர் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை இந்த சண்டை சேவல் கலை வந்து கரூரில் தலை ஓங்கி இருக்கிறதுக்கு இது ஒரு இயற்கை காரணமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். கரூரில் இருக்கிற சண்டை சேவல் மட்டும் தரமாகவும் நல்ல வீரியமாகவும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பெட்டைகள் கேக்கரைக்கிறப்பையே அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம முட்டையிடுறதுக்கு வந்து இடம் ரெடி பண்ணி கொடுத்துடணும். இடம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுவே வந்து முட்டையிட்டுட்டு போயிடும். அந்த முட்டையை வந்து நம்ம கையில் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆல்ரெடி நான் நம்ம லைனேஜ் வீடியோவில் சொன்ன மாதிரி அஞ்சு முட்டை ஆறு முட்டை அவ்வளோதான் வைக்கணும். இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முட்டை இட்டது, மீதி எல்லாமே போட்டு தள்ளியாச்சு. ஆறு முட்டை மட்டும்தான் அவையத்தில் வச்சுருக்கேன். இந்த ஆறு முட்டையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல இட்ட ஆறு முட்டை, அந்த ஆறு முட்டைக்கு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு கடைசியாக இடுறதெல்லாம் எடுத்துருவேன். ஏன் அப்படிங்கிறத நம்ம லைனேஜ் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லிருப்போம், அதில் போய் பாருங்கள். அதே மாதிரி கோழிக்கு அவையம் வைக்கிற பாண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் மண் சட்டி மண்பானையில் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த நவீன காலத்தில் நம்ம வந்து இந்த கார வேலைக்கு யூஸ் பண்ணுவாங்களா பிளாஸ்டிக், இது பிளாஸ்டிக் ட்ரம், அதை பயன்படுத்திக்கிட்டால் ரிசல்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். கட்டாயமாக இரும்பில் வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு தண்ணி பட்டுதுன்னா இரும்பு உடனே கூலிங் ஆகிடும். அதே மாதிரி ஹீட் ஆனாலும் இரும்பு ஓவராக ஹீட் ஆகும். பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும். அதனால் நம்ம பிளாஸ்டிக் ட்ரம் வச்சுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி அதில் மணல் கொட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்மில் சரிபாதி அளவுக்கு மண் கொட்டணும். ரொம்ப கம்மியாகவும் கொட்டிடக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் கொட்டிடக்கூடாது. சரிபாதி அளவுக்கு மணல் கொட்டினா தான் கரெக்டாக இருக்கும். நான் எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, கோழிகள் முட்டையிட போகிறப்போ கரெக்டாக அந்த வள்ளி வாய் மேலே கால் வச்சு ஏறி போகணும். இன்கேஸ் நம்ம மணல் கம்மியாக கொட்டி வச்சுருந்தோம்னா வெயிட்டு தாங்காமல் அந்த ட்ரம் அப்படியே ஒரு பக்கமாக சாயிறப்போ முட்டை எல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிரும். அதனால் சரிபாதி அளவு மணல் கொட்டினோம்னா வெயிட்டும் பேலன்சிவாக இருக்கும், அதனுடைய ஃப்ளெக்சிபிலிட்டியும் நல்லாயிருக்கும். கோழி அவ்வையம் படுத்த இருபதாவது நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குஞ்சாவது பொரிச்சிரும். அப்போ இந்த மாதிரி சுற்றி இருக்கிற எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முட்டைக்கு மட்டும் படுற மாதிரி விளக்கில் வெளிச்சம் காமிக்கணும். இந்த மாதிரி பண்ணுனா உள்ளே இருக்கிற குஞ்சுகள் எல்லாமே அடுத்த நாளே பொரிச்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் உண்மை என்னென்னா, இப்போ நார்மலாக நம்மளை சுற்றியே கும்முன்னு இருட்டாக இருக்கிறப்போ ஒரு இடத்துல மட்டும் வெளிச்சமாக இருந்ததுன்னா அங்கே போய் அது என்னது அப்படின்னு பார்க்கலாங்கிற வைப்பு நம்ம மனசுக்குள்ளே வரும்ல. இதே வைப்பில் உள்ளே இருக்கிற கோழி குஞ்சுகள் வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் அது. அதே மாதிரி இந்த பெட்டை கோழிகள் முட்டை போட்டுட்ருக்கிற டைமில் வந்து நம்ம வழக்கமாக வைக்கிற சோளமும் கோதுமையும் வைக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஓடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடு நல்ல டென்ஸாக வந்துடும். இதனால் குஞ்சு வெளில வர முடியாமல் உள்ளேயே அவிஞ்சு செத்து போயிடும். அதனால் வந்து இந்த ரெண்டையும் தவிர்த்திடணும். ஆனால் கோழி அவ்வையத்தில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியோ வெளில வந்து எச்சமிட்டுட்டு இறை எடுத்துட்டு மறுபடியும் போய் அவ்வையத்தில் படுக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம கோதுமை கொடுக்கலாம். கரெக்டாக அந்த மாதிரி கோழி வெளில வர டைமை நல்லா வாட்ச் பண்ணி அதுக்கு தேவையான அளவு ஃபுட்டு கொடுக்கணும். இல்லைன்னா பேன் விழுந்துடும், அந்த அவ்வையமே அப்படியே வீணாக போயிடும். இல்லை ஒரு வேளை பேன் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் வர மணல் எங்கே இருக்கோ அதில் கொஞ்சோண்டு சாம்பல் கொட்டி வைங்க. இந்த மாதிரி அவ்வையத்தில் இருக்கிற கோழிகள் அதுவே போய் மண் குளியல் போட்டுக்கும். நாம் வந்து மண் குளியல் அப்படின்னே சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்கும். ஒரு நார்மல் பெருவிடை சேவல் வளர்ப்பாளருக்கும் சண்டை சேவல் வளர்ப்பாளர் அவங்களுக்கும் எங்கே வேறுபடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரீடிங் பண்ணுற விஷயத்துலையும் அவ்வையம் வைக்கிற விஷயத்துலையும் தான் மாறுபடும். நாம் ஏன் பதிமூணு முட்டையிட்ட கோழிக்கு வெறும் ஆறு முட்டை மட்டும் வைக்கிறோம்னா, கடைசியாக இடுற முட்டைகளில் உயிர் சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வீரியம் கம்மியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். முதல்ல அந்த குஞ்சுகளுக்கு தான் நோய்வாய்ப்படும். அந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு அது மற்ற கோழிகளுக்கும் குஞ்சுகளுக்கும் பரவி எல்லாமே ஃபார்மே டோட்டலாக காலி ஆகிடும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி முட்டையை, அதுவும் முதல்ல இடுற முட்டையை மட்டும் நம்ம அவ்வையத்தில் வைக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி குறைவான எண்ணிக்கையில் நம்ம முட்டை அவ்வையத்தில் வைக்கிறப்போ அந்த முட்டைகளுக்கு தேவையான ஹீட்டு கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். இதுவே நிறைய முட்டைகள் வைக்கிறப்ப அந்த மாதிரி ஹீட்டு கிடைக்காது. முட்டையிலேருந்து குஞ்சு பொரியறதுக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து ஃபீமேல் சிக்குக்கும் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வந்து மேல் சிக்குக்கும் தேவை. நாம் முட்டையை இந்த மாதிரி கம்மியாக வைக்கிறப்ப மோஸ்ட்லி இப்போ அஞ்சு குஞ்சு நம்மளது பொரிக்குதுன்னு வைங்களேன், அஞ்சில் நாலு சேவலாக இருக்கும். தன்னுடைய லைனேஜ் பொட்டையை வெளில தர விரும்பாத சில வளர்ப்பாளர்கள் இந்த முறையை பின்பற்றுவாங்க. இப்படியே அந்த பத்து கோழி குஞ்சுகளுக்கு கிடைக்க வேண்டிய உணவு வெறும் அஞ்சு கோழி குஞ்சுங்களுக்கு மட்டும் கிடைக்கும். அதனுடைய வளர்ச்சி விகிதம் நல்லா இருக்கும், ஊக்கம் நல்லா இருக்கும். லைனேஜ் பெட்டைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்படி தான் அவையம் வைக்கணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயம், தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்லாம் எந்த அளவுக்கு எளிமையாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் நிறைய நண்பர்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க, பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.